நம்முடைய குரு அஸ்ட்ரோ பாலா அவர்களுக்கு நன்றி. நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு தகவல் எதுவா இருக்குன்னா, யார் யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அந்த கடனில் இருந்து எப்படி எல்லாம் நம்ம வந்து வெளிவரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது என்ற ஒரு பதிவு தான். கடன் பற்றார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன். இருக்கிறதுலயே ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் ஒரு வாழ்க்கையில யாருக்கு இருக்கும் அப்படின்னாக்கா கடன் பட்டவர்களுக்கு இருக்கும். இலங்கை வேந்தன் அப்படி கதறனா அப்படின்னுட்டு சொல்லப்படுகிற ஒரு தகவல். எந்த பாவம் வேணாலும் வலுப்பெறலாங்க, ஆனா ஆறாம் இடம் மட்டும் வலுப்பெறக்கூடாது. அப்படி வலுப்பெற்றாக்கா நிச்சயமா அவர்களுக்கு வந்து கடன் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்ற ஒரு கருத்து இது. பொதுவா கேது கூட குரு சேர்ந்து இருந்தாக்கா கேல யோகம் என்று சொல்லக்கூடிய கோட்டீஸ்வர யோகம் என்று சொல்வார்கள். ஆனா அவங்க கோட்டீஸ்வரராகவும் இருப்பாங்க, அதற்கு நிகரான கடனும் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா கேதுவுடன் சுக்கிரனோ சனியோ சம்பந்தப்பட்டிருந்தா, குறிப்பா சனி சம்பந்தப்பட்டு இருக்குது அப்படின்னா அந்த கடனில் இருந்து அவர்களால் வெளியில வரவே இயலாது. லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் எப்படி தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதை வைத்து அவர்கள் கடனில் இருந்து வெளியே வருவார்களா அல்லது மூழ்கி இருப்பார்களா என்று சொல்ல முடியும். லக்னாதிபதி வலு பெற்று ஆறாம் அதிபதி வலு குறைந்த நிலையில் எவ்வளவு கடன் இருந்தாலும் அவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். ஆனால் லக்னாதிபதி பலம் குறைந்து ஆறாம் அதிபதி அதிகமாக வலுவுடன் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்களால் வெளியில் வருவது மிக மிக சிரமமான ஒன்று. மிக முக்கியமா திருமண பொருத்தம் பார்க்கும்போது எந்த பொருத்தம் பார்க்கிறார்களோ இல்லையோ, இந்த பொருத்தத்தை நிச்சயமாக பார்த்தால் எதிர்கால சந்ததிகள் அவர்கள் வந்து சிறப்புடன் இருப்பார்கள். இப்போ சூரியனுக்கு ரெண்டாம் இடம், சூரியனுக்கு ரெண்டாம் இடம் ஒருவருடைய லக்னத்தில் 6, 8, 12 இருந்தால் நிச்சயமா அவங்க காலம் பூரா இஎம்ஐ கட்டினே இருப்பாங்க. மீண்டும் ஒரு தடவை பதிவு செய்யறேன். சூரியனுக்கு இரண்டாம் இடம், லக்னத்துக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், 12ஆம் இடமா இருக்குது அப்படின்னா காலம் பூரா அவங்க வந்து இஎம்ஐ கட்டினே வருவாங்க. பொருத்தம் பார்க்க வரும்போது கூட அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்கிறது என்றால், ஏங்க இவர் சம்பளம் எல்லாம் நிறைய வாங்குறாருங்க, ஆனா பெரும்பாலான பகுதி சம்பளம் வந்து இஎம்ஐக்கே போயிருங்க, தொடர்ச்சி அவர் வந்து காலம் பூரா அவர் வந்து இப்படிப்பட்ட கடன்ல தான் இருப்பாருங்க என்று நிச்சயமாக நம்மால் அவர்களுக்கு சொல்லி அவர்களை வந்து இனி வருங்காலங்கள்ல, ஏன்னா எப்பவுமே வந்து நிறைய சம்பளம் வாங்குறாங்கன்னாக்கா கல்யாணத்துக்கு அப்புறமா நிச்சயமா வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் படம் வருவாங்க அவங்களுக்கு. ஏனென்றால் காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் அவர்களுடைய ஆறாம் இடம் அதிபதியுடன் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அது சம்பந்தமான கடன் வரும். உதாரணத்துக்கு அவனுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாங்கன்னா நிச்சயமா வீடு சம்பந்தமானதுல அவங்க கடன் பெற வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த அமைப்பு பெண்ணுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பொருத்தம் பார்க்கும்போது இப்ப நம்ம சொன்ன அமைப்பு ஆணுக்கும் இருக்குது பெண்ணுக்கும் இருக்குதுன்னா ரெண்டு பேருமே அவங்க வந்து காலம் பூரா இஎம்ஐ கட்டினே வருவாங்கங்க. எனவே ஜோதிடர்கள் ஒரு பொருத்தம் பார்க்கும்போது இப்படி இரண்டு பேருக்குமே அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தால், அது பொருத்தாமல் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் வந்து ஓரளவுக்கு நல்ல நிலைக்கு வருவார்கள் என்ற ஒரு கருத்து. இது எப்படி நாம கொஞ்சம் கொஞ்சமா கடனில் இருந்து வெளியில வர முடியும் என்று பார்க்கும்போது மைத்திர முகூர்த்தம் என்ற ஒரு முகூர்த்தம் இருக்கிறது. அந்த மைத்திர முகூர்த்தம் என்னது அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல அப்ப வந்து மேஷ லக்னம் ஓடணும். சோ அந்த லக்னத்துல கொஞ்சம் கொஞ்சமா கடனை கரைக்கிற கொடுத்துட்டு வராங்க அப்படின்னா அந்த கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கரைந்து கொண்டே வரும். இது மிக முக்கியமான ஒன்று. அதே போல அந்த முகூர்த்தம் வேற எப்போ ஒரு நாள்ல வரும் அப்படின்னா அனுஷ நட்சத்திரம். அந்த அனுஷம் நட்சத்திரத்துல விருச்சிக லக்னம் ஓடும் பொழுது கொஞ்சம் கடனை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா கடன் ஆனது கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து கொண்டே வரும். செவ்வாய்க்கிழமையில் கொஞ்சம் கடன் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து கொண்டே வருகிறது. அடுத்ததா தேய்பிறை அஷ்டமி, அதுல வந்து கால பைரவர் வழிபடல் செய்யும் போது நிச்சயமாக அவர்கள் கடனில் இருந்து வெளியே வந்து விடுவார்கள். எனவே கடன் வராமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சுட்டி காட்டுவது ஜோதிடர்களுடைய மிக முக்கியமான தலையாய சமுதாய பணி. அப்படியே அவர்கள் கடன் பட்டு இருந்தால் கூட எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவர்களை வெளியில கொண்டு வந்து அவர்களுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தை தருவதும் இந்த ஜோதிடர்களாகிய நம்முடைய கைகளில் தான் இருக்கிறது என்ற ஒரு கருத்தை பதிவு செய்து வாய்ப்பு தந்த அஸ்ட்ரோபாலா சார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you sir.